அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சத்யா எலைட் ப்ராப்பர்ட்டிஸில் அனைவருக்கும் வீட்டு மனை திட்டம். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்கன்னா நம்முடைய நிறுவனத்தில் குழுக்கள் நடைபெறும். இது பார்த்தீங்கன்னா மாத தவணை முறை லேண்ட் வீட்டு மனை திட்டம். கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்களாக இந்த குழுக்கள் நடந்து முடிஞ்சிச்சு. இந்த மாதம் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா பதினோராவது மாதம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா land, second prize gold coin. இந்த மாதத்தை அனைவருக்கும் வீட்டு மனை திட்டம் கான்செப்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் ஐந்தாயிரம் ஐந்தாயிரம் நீங்க அறுபது மாதங்கள் பே பண்ணுவீங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் நீங்க பே பண்ணுவீங்க. அப்ப பாத்தீங்கன்னா மாசம் மாசம் குழுக்கள் நடைபெறும். அதுல இருபத்தி ரெண்டாவது மாசம் வரையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் லேண்டும் செகண்ட் பிரைஸ் கோல்டு. இருபத்தி ரெண்டாவது மாதம் இருபத்தி ஐந்தாவது மாதத்துல இருந்து டோட்டலா அறுபது மாதம் வரையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பிரைஸுமே லேண்டு தான் கொடுக்குறோம். இந்த மாதம் பதினோராவது மாதம் குழுக்கள் நடைபெறுகிறது. ஃபர்ஸ்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லேண்டு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் உங்களுக்கு கிஃப்டா கிடைக்கும். இப்போ குழுக்களை நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். வாங்க சார். குழுக்கள் நம்பர் பார்த்தீங்கன்னா டூ செவன்டி இருநூத்தி பதினேழு. யார் அந்த அதிர்ஷ்டசாலி நம்ம பார்க்கலாம். இருநூத்தி பதினேழு பார்த்தீங்கன்னா ரகுநந்தன். அவருக்கு பார்த்தீங்கன்னா அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் இன்னைக்கு கிஃப்டா கொடுக்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த பத்து மாதம் பதினோராவது மாதம் ஐம்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் பே பண்ணியிருப்பாரு. அவருக்கு ஒரு லேண்ட் இன்னைக்கு அச்சீவ் பண்றாரு. அவர் பத்திரப்பதிவு மட்டும் செலுத்தி இன்னைக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொள்ளலாம். செகண்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பதினோராவது மாதத்துல கோல்டு காயின் பன்னிரெண்டு கிராம் கோல்டு காயின் ஒரு பர்சன். இரண்டாவது பிரைஸ் பார்த்தீங்கன்னா card number one fifty three நூத்தி ஐம்பத்தி மூணு. நூத்தி ஐம்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா முகமது அலி. கிட்டத்தட்ட இரண்டாவது பிரைஸ் பார்த்தீங்கன்னா முகமது அலிக்கு நூத்தி ஐம்பத்தி மூணு. ஒவ்வொரு மாதமும் இந்த சிறப்பு குழுக்கள் வீட்டுமனை திட்டம் வந்து நடைபெறுறது. அனைவருக்கும் வீட்டுமனை திட்டத்துல இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க சேரணும்னு பாத்தீங்கன்னா மாதம் ஐந்தாயிரம் செலுத்தி மாதம் மாதம் தவணை முறை நீங்க செலுத்தலாம். நீங்களும் அனைவரும் இதில் பயன்பெறலாம். வீட்டுமனை வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அட்லீஸ்ட் சிறுதுளி பெருவெள்ளம் சிறுக சிறுக சேர்த்து நீங்க இந்த திருவாலங்காடு சைட்ல நீங்க மாத தவணையில வீட்டுமனையை மாத தவணை செலுத்தி நீங்களும் ஒரு சிறந்த ஒரு குழுக்கள்ல உங்களுக்கும் விழலாம். நிச்சயமா நீங்க பயன்பெறுவீங்க. நன்றி, வணக்கம்.